ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல், தசம எண்ணை முழு எண்ணால் வகுத்தல். இப்போ இந்த தலைப்பு பார்க்க போகிறது தசம எண்ணை முழு எண்ணால் எப்படி வகுக்கணும்னு. இவற்றை முயல்க. நீங்கள் புக்கில் பார்த்தீங்கன்னா இருபதில் கொடுத்துருப்பாங்க இந்த கொஷின். கீழ்கண்டவற்றின் மதிப்பை காண்க. இது ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். நாற்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு வகுத்தல் மூணு. அப்போது இது தசம எண், இது முழு எண், எப்படி வகுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட் கொஷின் இப்போது இதுனா பாருங்கள், நாற்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு வகுத்தல் மூணு. அப்போது இங்கே பாருங்கள், ஒரு ஸ்தானம் தள்ளி தானே புள்ளி இருக்குது. அப்போ புள்ளினா இது பத்தால் வகுத்திங்கன்னா நம்பராக மாறிடும். அப்போது நானூற்றி அறுபத்தி ரெண்டு பை பத்து. அப்போது இது வகுத்தல் மூணில் இருக்கிறது, இது மூணோட தலைக்கீழியாக நீங்கள் எழுதினீங்கன்னா பெருக்கலாக மாறிடும். அப்போது பெருக்கல் மூணோட தலைக்கீழி பார்த்தீங்கன்னா ஒன்று பை மூணு. அப்போ பாருங்கள், இந்த நம்பருக்கு இந்த கீழே பண்ணிவிடுங்க, இந்த பத்து வந்து அந்த சைடு மாற்றிடுங்க. அப்போ நானூற்றி அறுபத்தி ரெண்டு பை மூணு பெருக்கல் ஒன்று பை பத்து. கீழே கீழே தானே மாற்றுறோம், அதெல்லாம் எதுவும் பிரச்சனை கிடையாது. கீழே தான் மாற்றணும். அப்போ கீழே மேலே தான் மாற்றக்கூடாது, புரிஞ்சுதுங்களா? கீழே கீழே மாற்றிடலாம். அப்போ பாருங்கள், இது ஒரு மூணு மூணு வகுத்திங்கன்னா ஆன்சர் இதில் ஒரு மூணு மூணுன்னு வரும், பதினாறு வரும். அப்போ மறுபடியும் ஐமூ பாஞ்சின்னு வரும், மீதி ஒன்று வருதுங்களா? அப்போ பன்னிரெண்டுன்னு ஆகிடும். அப்போ பன்னிரெண்டில் நாலு மூ பன்னிரெண்டுன்னு வரும். அப்போ ஆன்சர் என்ன வருது? நூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் ஒன்று பை பத்து. அப்போ ஒன்று பை பத்துனா இது பை பத்தாக இருக்கிறதா அர்த்தம். ஏன்னா இது பெருக்கிடிங்கன்னா நூற்றி ஐம்பத்தி நாலு பை பத்தான்னு வந்துடும். அப்போது நீங்கள் பத்தால் இந்த நம்பரை வகுத்திங்கன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும். அப்போது இங்கே நாலு, இது ஒரு ஸ்தானமாக, அப்போது புள்ளி இங்கே வரும். அப்போது பதினஞ்சு புள்ளி நாலுன்னு வரும் இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? இந்த மாதிரி தான் ஒரு தசம எண்ணை முழு எண்ணாக வகுக்கணும்னா இந்த மாதிரி தான் போடணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், எழுபத்தி ஒன்று புள்ளி ஆறு வகுத்தல் நாலு. இதுக்கும் அதே மாதிரி தான் எழுதணும். பாருங்கள், எழுபத்தொன்று புள்ளி ஆறு வகுத்தல் நாலு. அப்போ பாருங்கள், ஒரு நம்பர் தள்ளி இருக்கிறதுனால பத்தால் இது வகுத்திங்கன்னா நம்பராக மாறிடுமா? அப்போது எழுநூற்றி பதினாறு வகுத்தல் பத்து. இதோட தலைக்கீழியாக மா தலைக்கீழியாக போட்டிங்கன்னா இது வகுத்தலாக இருக்கிறது பெருக்கலாக மாறிடும். அப்போது நாலோட தலைக்கீழி பார்த்தீங்கன்னா ஒன்று பை நாலு. அப்போ பாருங்கள், இது மாற்றிடலாமா? எழுநூற்றி பதினாறு பை நாலு பெருக்கல் ஒன்று பை பத்து. அப்போ பாருங்கள், இது நாலால் நீங்கள் வகுத்திங்கன்னா ஒரு நாள் நாலுன்னு வரும். அப்போ பாருங்கள், இது ஒரு நாள் நாலுன்னு வரும், மீதி மூணுங்களா முப்பத்தி ஒன்று. அப்போது ஏழு நாங் இருபத்தி எட்டுன்னு வரும். இருபத்தெட்டு. அப்போ முப்பத்தி ஒன்றில் இருபத்தெட்டு போச்சுன்னா மூணுங்களா? அப்போங்களா? அப்போ முப்பத்தி ஆறு வந்துச்சுன்னா ஒம்பது நாள் முப்பத்தி ஆறு. அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன வருது? நூற்றி எழுபத்தி ஒன்பது பெருக்கல் ஒன்று பை பத்துன்னு வருது. அப்போது இது பெருக்குனிங்கன்னா நூற்றி எழுபத்தொன்பது பை பத்துன்னு வருது. அப்போது பத்தால் இது வகுத்திங்கன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வரும். அப்போது ஒன்பதுக்கு முன்னாடி புள்ளி வரும். அப்போது பதினேழு புள்ளி ஒன்பது. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா பதினேழு புள்ளி ஒன்பது. அதுக்கப்புறம் பாருங்கள் மூணாவது கொஷின்னு, ரெண்டால் வகுக்கணும். இருபத்தி மூணு புள்ளி இருபத்தி நாலு வகுத்தல் ரெண்டு is equal to, இங்கே பாருங்கள் ரெண்டு ஸ்தானம் இருக்கிறதுனால நூறால் வகுக்கணும் இது. அப்போது ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி நாலு வகுத்தல் நூறு, இதோட தலைக்கீழாக போட்டிங்கன்னா இது பெருக்கலாக மாறிடும். அப்போ பெருக்கல் ஒன்று பை ரெண்டு. அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு இங்கே போட்டுருங்க, நூறு அந்த சைடு போட்டுருங்க. அப்போது ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி நாலு பை ரெண்டு பெருக்கல் ஒன்று பை நூறு. அப்போ பாருங்கள் ரெண்டால் வகுத்திங்கன்னா ஓர் ரெண்டு ரெண்டு, இது ஓர் ரெண்டு ரெண்டு, இதுலேயும் ஓர் ரெண்டு ரெண்டு, மீதி ஒன்று மீறமா ஒன்றுனா பன்னிரெண்டு ஆகிடும். அப்போ பன்னிரெண்டுனா ஆறு ரெண்டு பன்னிரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலுன்னு வரும். அப்போது ஆன்சர் என்ன வருது? ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் ஒன்று பை நூறு. அப்போ இது பெருக்குனிங்கன்னா ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு பை நூறுன்னு வரும். அப்போ நூறால் வகுத்திங்கன்னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும். அப்போ பாருங்கள் ஒன்று ரெண்டுனா அப்போ இங்கே புள்ளி வரும். அப்போ பதினொன்று புள்ளி அறுபத்தி ரெண்டு இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் நாலாவது பாருங்கள், நூற்றி இருபத்தி ஏழு புள்ளி முப்பத்தஞ்சு வகுத்தல் ஒன்பது. அப்போது நூற்றி இருபத்தி ஏழு புள்ளி முப்பத்தஞ்சு வகுத்தல் ஒன்பது is equal, இது பாருங்கள் ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்கிறதுனால நூறால் வகுக்கணுமா? அப்போது பன்னிரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு வகுத்தல் நூறு பெருக்கல் இதோட தலைகீழ் போடணும். அப்போது ஒன்று பை ஒன்பது. அப்போது இது பாருங்கள் மாற்றி எழுதுங்க, பன்னிரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு பை ஒன்பது பெருக்கல் ஒன்று பை நூறு. அப்போ பாருங்கள் இது ஒன்பதால் வகுத்திங்கன்னா ஓர் ஒம்பது ஒம்பது, மீதி மூணுங்களா முப்பத்தி ஏழுன்னு வரும். நாலு ஒம்பது முப்பத்தி ஆறு, மீதி ஒன்று வருமா பதிமூணு ஆகிடுமா. அப்போ பதிமூணுனா ஓர் ஒம்பது ஒம்பது, மீதி நாலு நாற்பத்தஞ்சுன்னு வரும். அப்போது ஐ ஒம்பது நாற்பத்தஞ்சு. அப்போது ஆயிரத்தி நானூற்றி பதினஞ்சு பெருக்கல் ஒன்று பை நூறுன்னு வரும். அப்போ இது பெருக்குனிங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி பதினஞ்சு பை நூறுன்னு வரும். அப்போது இது நூறால் வகுத்திங்கன்னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும். அப்போ ஒன்று ரெண்டு, அப்போ புள்ளி இங்கே வரும். அப்போது பதினாலு புள்ளி பதினஞ்சு. புரிஞ்சுங்களா? அப்போது இதுக்கு ஆன்சர் பதினாலு புள்ளி பதினஞ்சு.
அதுக்கப்புறம் பாருங்கள் அஞ்சாவது கொஷின், நாற்பத்தி ஏழு புள்ளி இரநூத்தி ஒன்று வகுத்தல் ஏழு, ஏழால் வகுக்கணும். அப்போ பாருங்கள் நாற்பத்தி ஏழு புள்ளி இரநூத்தி ஒன்று வகுத்தல் ஏழு is equal to, இது பாருங்கள் ஒன்று ரெண்டு மூணு ஸ்தானத்துக்கு புள்ளி இருக்குது. அப்போனா இது ஆயிரத்தால் வகுக்கணும். அப்போ பாருங்கள் நாற்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி ஒன்று பை ஆயிரம். அப்போ இதோட தலைகீழியாக போட்டிங்கன்னா பெருக்கலாக மாறிடும். அப்போது ஒன்று பை ஏழு. அப்போ பாருங்கள் இது மாற்றி எழுதுங்க, நாற்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி ஒன்று பை ஏழு பெருக்கல் ஒன்று பை ஆயிரம். அப்போது இது ஏழால் வகுத்திங்கன்னா பாருங்கள் ஓர் ஏழு ஏழு, இல்லை நாற்பத் நாற்பத்தி ஏழுன்னு இருக்குது. அப்போது ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு, மீதி அஞ்சுங்களா ஐம்பத்தி ரெண்டுன்னு வரும். அப்போது ஐம்பத்தி ரெண்டுனா ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது, அப்போது ஐம்பத்தி முப்பது, அப்போது இது முப்பதாக மாறும். அப்போது முப்பதில் எவ்வளோ, நாலு ஏழு இருபத்தி எட்டு, அப்போது மீதி இருபத்தெட்டுனா மீதி ரெண்டு மீறும் முப்பதில், அப்போது இருபத்தொன்று, அப்போது மூ ஏழு இருபத்தி ஒன்று. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூணு பெருக்கல் ஒன்று பை ஆயிரம். அப்போது இது பெருக்குனிங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூணு பை ஆயிரம். அப்போது ஆயிரத்தால் வகுத்திங்கன்னா மூணு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும். இப்போ ஒன்று ரெண்டு மூணுனா அப்போ இங்கே புள்ளி வரும். அப்போது ஆறு புள்ளி ஏழு நாலு மூணுன்னு வரும் இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது எப்படி வகுக்கணும்னா இந்த இங்கே எவ்வளோ நம்பர் குத்துக்கிறாங்களோ அந்த ஒரு நம்பர் குத்துங்கன்னா பத்தால் வகுக்கணும், ரெண்டுனா நூறால், மூணுனா ஆயிரத்தால். அப்போது இதோட தலைக்கீழியாக போட்டு இங்கே இது வகுத்தலாக இருக்கிறது பெருக்கலாக மாறிடும். அப்போது இந்த நம்பர் மாற்றிட்டு முழு எண்ணை எந்த வாய்ப்பாடில் வகுப்படும், அப்போது வகுப்பட்டுச்சுன்னா அது அது கரெக்டாக நீங்கள் போட்டிங்கன்னா கரெக்டான ஆன்சர் உங்களுக்கு கிடச்சிடும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.